Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் உன்னிடம் பேசப்போவது ஒரு முக்கியமான செய்தி. இதை நீ பாதியிலேயே விட்டு சென்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். நான் இப்பொழுது எதை பற்றி உன்னிடம் பேச வந்துள்ளேன்? பிரிந்திருக்கும் உன் உறவோடு நீ சேர வேண்டும் என்று மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த காரியங்களை ஆற்றத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். அந்த காயங்களை ஆற்ற வேண்டும் என்றால் உன் துணையோடு நீ சேர வேண்டும். உன் துணையோடு நீ சேர வேண்டும் என்றால் கட்டாயம் நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் பிரிந்திருக்கும் உன் உறவோடு சேர்ந்து இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் பாசமாகவும் பரிவாகவும் விட்டு கொடுத்து போய் விடுவீர்கள். உங்கள் இருவருள் யாரும் வந்து வாழ்க்கையை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும். நான் சொல்வது பெரிது ஒன்றும் இல்லை. உன் துணை நீ பிரிந்து வாழ்வது எத்தனை கடினமான விஷயம். தனிமையில் உன் வாழ்க்கையை கழித்து பிறர் பேசும் புறம் பேச்சுகளுக்கு ஆளாகி அதை உன் செவிகளால் கேட்டு எத்தனை வருத்தம் அடைகிறாய். நீ அதை வைத்து பார்த்தால் நான் சொல்வது எல்லாம் சுலபமாக செய்து விடுவாய். இதை நீ சுலபமாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்திடாத இன்பங்கள் உன்னை தேடி வரும். உன் உறவு உன்னை தேடி வந்து நீ நினைத்திடாத அளவு அன்பும் பாசத்தையும் உன்மேல் கொட்டி தீர்க்கும். நான் மன்னிப்பு கேட்க சொல்வது நீ இப்பொழுது செய்த தவறுக்காக இல்லை, யாருக்காகவும். நீ தெரிந்தும் தெரியாமலும் கூட எந்த தவறும் செய்ததில்லை என்று எனக்கு தெரியும். உன் முன்னோர்களின் சாபம் தீர வேண்டும் என்றால், உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால், உன் பாவங்கள் கழிய வேண்டும் என்றால், உன்னுடன் இருக்கும் கர்மா போக வேண்டும் என்றால், நீ இவருடன் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும். என்னை மன்னியுங்கள், என் வாழ்க்கையில் இருக்கும் குறைவுகளை நிறைவாக்கி பிரிந்திருக்கும் என் உறவை என்னோடு சேர்த்து வைத்து என் வாழ்க்கையை நிறைவாக்க வேண்டும் என்று கைகூப்பி இவருடன் நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். நீ இவருடன் மன்னிப்பு கேட்ட நொடியில் இருந்து உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீயே கண்கூடாக பார்ப்பாய். அந்த மாற்றம் உனக்கு நிறைவானதாகவும் நிலையானதாகவும் இருக்கும். பிரிந்திருக்கும் உறவு எப்படி ஒன்று சேர்ந்தது என்று நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கும். இந்த காரியம் நான் சொல்வதை மட்டும் தொடர்ந்து நீ ஒன்பது வாரங்கள் செய்தால் உன் வாழ்க்கையில் இருக்கும் பாவங்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விடும். அனைத்து கர்மாவும் உன்னை விட்டு போய்விடும். அந்த ஒன்பது வாரத்துக்குள்ளேயே உன் துணை உன்னை வந்து சேர்ந்துவிடும். எங்களிடம் சாயப்பா சாயப்பாவின் எந்திரம் ஷீரடியில் இருந்து பூஜை செய்யப்பட்ட எந்திர தகுடை வாங்கி உங்கள் வேண்டுதலை சொல்லி பூஜை செய்து தருகிறோம். அதை நீங்கள் வாங்கி நாங்கள் சொல்வது போல் ஒன்பது வாரம் செய்தாக வேண்டும். ஒன்பது வாரம் பூஜை செய்து வர நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமையும். உங்கள் துணை உன்னை தேடி வருவார். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஓங்கும். காதலனை கைப்பிடித்தால் பிடித்தவரோடு திருமணம் நடக்க, வீடு கட்ட, தொழில் முன்னேற்றம் அடைய, வாகனம் வாங்க, சண்டை சச்சரவுகளிடம் இருந்து விடுபட போன்ற எல்லா வகையான பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள உங்கள் வேண்டுதல் ஒன்பது வாரத்தில் நிறைவேற நாங்கள் கொடுக்கும் எந்திரத்தை வைத்து பூஜை செய்து வாருங்கள். எந்திரம் வாங்க மேலே கொடுக்கப்பட்ட எண்ணை அழைத்து வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.